Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ரிஷப ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் வியாபாரத்தை செழுமைப்படுத்துகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. குழந்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். வியாபார செழிப்பு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மதியம் 1 மணிக்கு மேலே சந்திரன் ராசிக்கு விரயஸ்தானத்துக்குள்ளே வரதுனால 4ஆம் இடத்துக்கு பார்வை தரக்கூடிய குருவோடு இணையறதுனால உங்களுக்கு கஜகேசரி யோகம் ஏற்பட்டு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கார். இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூமி மாற்றம் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான நல்ல செய்திகள் வருவதற்கும் அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேணாம். ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு மன சஞ்சலம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மனக்கவலை ஏற்படுகின்ற ஒரு குழப்பம் ஏற்படும். மதியத்திற்கு மேல் மனச்சஞ்சலம், குழப்பம் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மதியத்துக்கு மேலே சில குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா காலையில் நல்ல செய்தி வரும். மாலையில் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத இடத்துலையோ அல்லது உங்களுக்கு போக பிடிக்காத இடத்துக்கோ டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த இடத்துல தான் நீங்கள் வேலை ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு மன குழப்பம் ஏற்படும். அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த அழுத்தத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை மனக்குழப்பம் இருக்கும் பொழுது முடிவை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதனால் இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க. காலையில் எடுத்தால் நல்லது. மத்தியானத்துக்கு மேலேனா தவறான முடிவு எடுத்து தவறான செயல்பாடுகள் மூலமாக விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஆரோக்கிய செலவுகள் ஏற்படும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகன வகையில் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். எந்த ஒரு செலவாக இருந்தாலும் உங்களுக்கு இரட்டிப்பு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் 10 ரூபாய்க்கு செலவு பண்ணி முடிச்சிடலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அது 20 ரூபா 30 ரூபான்னு போகும். அதாவது நீங்கள் 1000 ரூபாய்க்கு செலவு பண்ணீங்க பிளான் பண்ணிங்கன்னா அது 2000 ரூபா 3000 ரூபான்னு போகும். நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இது எல்லாமே மத்தியானம் 1:30 மணிக்கு மேலே. அதனால் எந்த ஒரு முக்கிய முடிவாக இருந்தாலும் சரி, எந்த முக்கிய பொருளை வாங்குவதாக இருந்தாலும் சரி, மதியம் 1 மணிக்கு முன்னாடியே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம்னா இரட்டிப்பு விலை கொடுத்து வாங்கக்கூடிய சங்கடம் ஏற்படும்.